சிம்ம ராசிக்காரர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். மனிதநேயம் மிக்கவர்தான் நீங்கள். உங்களை நம்பி வந்தவர்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டீர்கள். குரு பகவான் இரண்டாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். குழப்பங்கள் நீங்கும். எதிர்ப்புகள் குறையும். திடீர் பணவரவு உங்களுக்கு ஏற்படும். ஷேர் மூலமாகவும் பணம் வரும் காலம் இது. வாகன பழுதுகள் நீங்கிவிடும். வீடு கட்டுவதற்கான பிளான் அப்ரூவலாகி வரும். வங்கி கடன் உதவியும் உடனே கிட்டும். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்ல விதத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு முடிவடையும். உங்களின் பிரபல யோகாதிபதி செவ்வாய் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருப்பதால் செல்வாக்கு கூடிக்கொண்டே போகும். வீடு, மனை இரண்டும் வாங்குவது விற்பது சாதகமாக முடிவடையும். பாதி பணம் தந்து முடிக்கப்படாமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். சகோதரியின் திருமணத்தை முன்னின்று நடத்துவீர்கள். 14ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று காணப்படுவதால் மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீரியத்தை விட காரியம்தான் முக்கியம் என்பதை உணர்வீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனையை சுமூகமாக முடித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும் காலம் இது. பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். அரசு காரியங்கள் சுலபமாக முடிவடையும். புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அறிவுபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் பேசி எல்லோரையும் கவருவீர்கள். ராகுவும் கேதுவும் சரியில்லாததால் வீண் செலவுகளும் அலைச்சலும் தவிர்க்க முடியாத பயணங்களும் வந்து கொண்டே இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்படும் என்பதை உணர்ந்து பண பற்றாக்குறையை நீக்க ஏற்கனவே சேமித்து வைத்திருந்த பணம் உங்களுக்கு உதவியாக அமையும். கணவன் மனைவிக்குள் விவாதங்களும் வந்து போகும். அர்த்தாஷ்டம சனி தொடர்வதால் வீடு, வாகன பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். பெண்களுக்கு அழகு, ஆரோக்கியம் அதிகமாக கூடும் காலம் இது. நினைத்தபடி திருமணம் முடியும். வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து கொண்டு அதற்கேற்ப சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும் காலம் இது. அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சக ஊழியர்கள் மத்தியில் உங்களின் செல்வாக்கு பல மடங்கு உயரும். உங்களின் ரசனைக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆக இந்த மே மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மேன்மையான பலன்களே மாதம் முழுக்க நடக்கும் என்று கூறலாம்.